இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் சரி, குடும்பத்துக்குள்ளே சரி, அவங்க ஓரளவுக்கு படிக்கிறாங்க. ஆனால் வந்து வீட்டுக்குள்ளே வந்து ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை, ஒருத்தரை ஒருத்தர் குறை சொல்லிக்கிற மாதிரி, சண்டை போட்டுக்கிற மாதிரி, இதெல்லாமே ஒவ்வொரு குடும்பத்தில் நம்ம எவ்வளோ பேரை பார்க்குறோம். இது ஏன் இவங்களுக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படின்னு நம்ம யோசித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டோட வடகிழக்கு வடமேற்கு ரெண்டுமே தவறாக இருக்கும். அது இங்கே வந்து என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, சில இடங்கள்ல வந்து வீட்டுக்கு வெளியில், காம்பவுண்டுக்கு வெளியில் மரங்கள், உயரமான மரங்கள் இருக்கலாம். அல்லது அவங்க செப்டிக் டேங்க் வந்து மாதிரி மாறி போட்டிருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட இருபத்தி ரெண்டரை டிகிரியில் தான் இருக்கணும் செப்டிக் டேங்க்கு. அது சில சம் சமயங்களில் மாற்றி போட்டிருப்பாங்க. பிறகு பார்த்திங்கன்னா இந்த வடகிழக்கில் படி இருக்கும். ஆனால் அவங்களுக்கு வாழ்க்கையில் இது மாதிரி ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கிறதுக்கு இதுதான் காரணம் அப்படிங்கிற புரிதல் இருக்காது. அவங்க வந்து குறி கேட்பாங்க, போய் ஜாதகம் ஜோசி ஜோதிடத்தை பார்ப்பாங்க, அல்லது நிறைய கோவில்களுக்கே போயிட்டுருப்பாங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்க இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு வடமேற்கு தான் பிரச்சனை அதிகமாக இருக்கும். அப்போ இதெல்லாம் கரெக்ட் பண்ணாமல் நீங்கள் எத்தனை கோவில்களுக்கு போனாலும் உங்கள் பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்காது.